நம்ம தினமும் ஆறுல இருந்து எட்டு மணி நேரமாச்சும் தூங்குவது அவசியம். இல்லைன்னா நம்ம உடல்ல கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். சரி, நமக்கு தூக்கம் எதுக்கு தான் தேவை? இந்த தூக்கம் இல்லைன்னா நமக்கு என்னதான் ஆகும்? பார்க்கலாம் வாங்க. தூக்கம் நமக்கு ஒரு விஷயத்துல முழு கவனம் செலுத்த உதவுது. நம்ம மூளையோட நினைவாற்றலை அதிகரிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிற கத்துக்கிற தகவல்களை முறையா சேகரிக்க உதவுது. முறையான தூக்கம் இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு வேலையிலையும் கவனமே இருக்காது. தூக்கம் தான் நம்மளை அனைத்து விதமான உணர்ச்சிகளிலிருந்தும் ஒழுங்குபடுத்துது. உளவியல் சம்பந்தமான பல பிரச்சனைகளுக்கு இந்த தூக்கமின்மை தான் முக்கிய காரணமா இருக்கு. சரியான தூக்கம் நமக்கு இருந்தா எல்லா உணர்வுகளையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கும். முறையான தூக்கமின்மை ஒரு நபரின் ஆபத்து மற்றும் அச்சுறுத்தல்களை அடையாளம் காணும் திறனை பாதிக்கிறது. ஆரோக்கியமான தூக்கம் நல்ல தீர்ப்பு, நல்ல முடிவெடுப்பது மற்றும் பிற நிர்வாக செயல்பாடுகளை திறம்பட செய்ய வைக்கும். நம்ப மாட்டீர்கள், ஒரு சிக்கலான பிரச்சனை வரும்போது முறையாக தூங்கும் பழக்கம் கொண்டவரால் சாதாரணமானவர்களை காட்டிலும் விரைவாக அதை தீர்க்க முடியும் என்று ஆராய்ச்சிகள் கூறுகிறது. ஒரு நல்ல நிம்மதியான தூக்கத்தினால் உடலில் ஆற்றல்கள் சேமிக்கப்பட்டு இன்னும் புத்துணர்ச்சியுடன் உடலை இயக்க வைக்க முடிகிறது. மறுநாள் அதிக வேலை என்றால் இன்று முடிந்தவரை நன்றாக உறங்க பாருங்கள். உங்கள் உடலுக்குள் ஏற்படும் சிறு சிறு இடர்களை சீர் செய்ய நீங்கள் சற்று ஓய்வில் உங்கள் உடலை விட வேண்டும். தூக்கம் மூலம் அந்த ஓய்வு உங்கள் உடலுக்கு கிடைக்கும். மருத்துவர்கள் கூறும் பெட் ரெஸ்ட் என்பது இதுதான். தூக்கம் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இதனால் உடல் நோய்கள் மற்றும் தொற்று நோய்களை எதிர்த்து போராடும். சரி, முறையான தூக்கமின்மை எங்கு சென்று நிறுத்தும்? இதய பிரச்சனைகள், உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும். உடல் பருமன் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும். ஈடுபாடுடன் வேலை செய்ய முடியாது. கவனச்சிதறல் அதிகரிக்கும். தேவையில்லாத வேலை சுமையில் சென்று நிறுத்தும். மனச்சோர்வு மற்றும் பதற்றம் அதிகரிக்கும். ஆகவே உறங்குங்கள். அனைத்தும் முறையாக நடக்க, உடலுக்கு ஓய்வு கிடைக்க, புத்துணர்ச்சியுடன் இயங்க முறையான உறக்கத்தை வழக்கமாக்குங்கள்.